மாணவ செல்வங்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். நாம் இப்போ பத்தாம் வகுப்பு கணித பாடத்தில் யூனிட் ஒன்றில் உறவுகளும் சார்புகளும் பாடத்தில் எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி ஒன்று ஒன்பது பார்க்க போகிறோம். சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ஏற்கனவே அரசு பொதுத் தேர்வில் கேட்ட கொஸ்டின். வாங்க கணக்கை பார்க்கலாம். F of x equal to two x plus ஒன்று மற்றும் g of x equal to x square minus ரெண்டு எனில் எஃப் சேர்ப்பு ஜி, இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம்னா எஃப் காம்போசிஷன் ஜி மற்றும் ஜி காம்போசிஷன் எஃப், இந்த ரெண்டுத்தையும் கண்டுபிடிக்கணும். சரிங்களா? கண்டுபிடிக்கலாங்களா? வாங்க சொல்யூஷன், தீர்வு. கிவன் என்ன கொடுத்துருக்காங்க? F of x equal to two x plus ஒன்று, g of x equal to x square minus ரெண்டு, இது கொடுத்துருக்காங்க. கணக்கில் கொடுக்கப்பட்டிருக்கு. சரிங்களா? நம்ம சொல்யூஷன் பார்க்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான டெஃபினிஷன் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு வரையறை இருக்குங்க. என்ன வரையறைனா, எஃப் காம்போசிஷன் ஜியை, எஃப் சேர்ப்பு ஜியை எப்படி எழுதலாம்னா f composition of g of எக்ஸ்ன்னு எழுதிக்கலாம். ஜியை வந்து ஜி ஆஃப் எக்ஸ்ன்னு எழுதிக்கலாம். சரிங்களா? அடுத்தது அந்த ஜீரோ மாதிரி இருக்குல்லங்க, அதை எடுத்துட்டு எஃப் ஆஃப் ஜி ஆஃப் எக்ஸ்ன்னு எழுதிக்கலாம். இதுதாங்க ரூலு. இந்த டெஃபினிஷனை பேஸ் பண்ணி தான் நம்ம இந்த கணக்கு செய்ய போகிறோம். இது ஒரு முக்கியமான டெஃபினிஷன். இது தெரிஞ்சுக்கிட்டா போதும். சரிங்களா? வாங்க சொல்யூஷன் பார்க்கலாம். இப்போ என்ன கண்டுபிடிக்கணும்? எஃப் சேர்ப்பு ஆஃப் ஜி. நமக்கு டெஃபினிஷன் என்ன தெரியும்? எஃப் சேர்ப்பு ஜியை எஃப் ஜி சேர்ப்பு ஆஃப் ஜி ஆஃப் எக்ஸ்னு எழுதிக்கலாமா? பை டெஃபினிஷன்லேருந்து. அடுத்தது எஃப் ஆஃப் ஜி ஆஃப் எக்ஸ்னு எழுதிக்கலாம். இது எல்லாமே டெஃபினிஷன்லேருந்து, நம்ம படித்த ஏற்கனவே படித்த டெஃபினிஷன்லேருந்து. சரிங்களா? இப்போ பாருங்கள், எஃப் ஜி ஆஃப் எக்ஸ்ன்னு இருக்குங்களா? இதை f of g of x என்ன கணக்கில் கொடுத்துருக்காங்க? எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஜி ஆஃப் எக்ஸுக்கு பதிலாக கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்களோ அதை நான் சப்ஸ்டியூட் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? வேறு ஒன்றும் பண்ணலை. அடுத்தது இப்போ எஃப் கணக்கில் பாருங்களேன், எஃப் ஆஃப் எக்ஸுன்னு இருந்தால் பாருங்கள், எஃப் ஆஃப் எக்ஸ்ன்னு இருந்தால் டூ எக்ஸ் ப்ளஸ் ஒன்றுன்னு போட்டுக்கலாம். ஓகேங்களா? சப்போஸ் எஃப் ஆஃப் ஒய்ன்னு இருந்துச்சுன்னா இங்கே என்ன இருக்கோ, இங்கே எக்ஸ் இருந்ததுன்னா டூ எக்ஸ் ப்ளஸ் ஒன்று, ஒய்ன்னு இருந்துச்சுன்னா டூ ஒய் ப்ளஸ் ஒன்று, இஜெட் இருந்துச்சுன்னா எஃப் ஆஃப் இஜெட் இருந்துச்சுன்னா டூ இஜெட் ப்ளஸ் ஒன்று. என்ன இருக்கோ அதை நம்ம போட போகிறோம். அவ்வளோதாங்க. இப்போ பாருங்கள், இங்கே என்ன இருக்குது? F of x square minus ரெண்டுன்னு இருக்குது. அப்போ என்ன பண்ணலாம்? Two into x square minus ரெண்டு ப்ளஸ் ஒன்றுன்னு போட்டுக்கலாமா? இந்த ரூலை யூஸ் பண்ணி. ஓகேங்களா?
இப்போ பாருங்கள், இந்த ரெண்டை உள்ளே கொண்டு போகலாங்களா? உள்ளே கொண்டு போனால் two x square plus into minus minus two into two four. ஓகேங்களா? ப்ளஸ் ஒன்று, இது எந்த சேஞ்சும் பண்ணல, கணக்கிலே இருக்க ப்ளஸ் ஒன்று. இப்போ பாருங்கள், டூ எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் நாலு ப்ளஸ் ஒன்று மைனஸ் மூணு. குறி மாறி இருந்தால் கழிப்போம், பெரிய எண் குறியை போடுவோம். ஓகேங்களா? டூ எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் மூணு. இதுதாங்க எஃப் சேர்ப்பு ஜி. எஃப் சேர்ப்பு G two x square minus மூணு. இது கண்டுபிடிச்சாச்சு. அடுத்தது ஜி சேர்ப்பு எஃப் கண்டுபிடிக்க போகிறோம். கண்டுபிடிக்கலாங்களா? ஜி சேர்ப்பு எஃப் எப்படி கண்டுபிடிக்கிறது? ஜி சேர்ப்பு ஆஃப் எஃப் ஆஃப் எக்ஸ்னு எழுதிக்கலாங்களா? எழுதியாச்சு. அடுத்தது என்ன பண்ணுவோம்? ஜி இந்த சேர்ப்பு எடுக்கிற போது ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணி எஃப் ஆஃப் எக்ஸ்ன்னு போடுவோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம்? இந்த ஜி எஃப் ஆஃப் எக்ஸுக்கு பதிலாக கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்க? டூ எக்ஸ் ப்ளஸ் ஒன்று கொடுத்துருக்காங்களா? அதை இங்கே போடுவோம், டூ எக்ஸ் ப்ளஸ் ஒன்று. இப்போ பாருங்கள், G of two x plus ஒன்றுன்னு இருக்குங்களா? நம்ம என்ன பண்ணுவோம்? ஜி ஆஃப் எக்ஸுன்னு இருந்தால் கணக்கில் எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ரெண்டுன்னு போடுவோம். ஓகேங்களா? கணக்கில் என்ன பண்ணியிருக்காங்க? ஜி ஆஃப் எக்ஸ்னா எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ரெண்டு. ஜி ஆஃப் ஒய்னா என்ன பண்ணுவோம்? ஒய் ஸ்கொயர் மைனஸ் ரெண்டு. அப்போ இங்கே என்ன இருக்குது? G of two x plus ஒன்றுன்னு இருக்குது. அப்போ என்ன பண்ணலாம்? டூ எக்ஸ் ப்ளஸ் ஒன்று the whole square. இங்கே பாருங்கள், எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ரெண்டுன்னு இருக்கனால இங்கே டூ எக்ஸ் ப்ளஸ் ஒன்று ஹோல் ஸ்கொயர் மைனஸ் ரெண்டு. இந்த கிவனுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாற்றிக்கிறோம். ஓகேங்களா? இது புரியும்னு நினைக்கிறேன். அடுத்தது பாருங்கள், இது என்ன வடிவத்தில் இருக்குது? A plus B whole square வடிவத்தில் இருக்கா? பாருங்கள், இது ஏ, இந்த term A plus B the whole square அந்த வடிவத்தில் இருக்குங்களா? அப்போ என்ன பண்ணுவீங்க? A square, A plus B whole ஸ்கொயர்னா A square two x the whole square plus அடுத்தது பி ஸ்கொயர் ஒன்று square plus two A two x into ஒன்று two A B A square plus B square plus two A B. இந்த மைனஸ் ரெண்டு எந்த சேஞ்சும் பண்ணல. ஓகேங்களா? இப்போ பாருங்கள், டூ எக்ஸ் ஸ்கொயர்னா என்ன அர்த்தம்? டூ எக்ஸு ஸ்கொயர்னா டூ எக்ஸை ரெண்டு தடவை போட்டு மல்டிப்ளை பண்ணணும். Two into two four, x into x x square, அப்போ ஃபோர் எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்றை ஸ்கொயர் பண்ணால் ஒன்று, அது ஏற்கனவே நமக்கு தெரியும். இதை பாருங்கள், மல்டிப்ளை சாதாரண மல்டிப்ளிகேஷன் தான். ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு, நாலு இன்ட்டு ஒன்று நாலு. இந்த எக்ஸை பெருக்கிக்கணும், நாலு எக்ஸ். நாலோட எக்ஸை பெருக்கும்போது நாலு எக்ஸ் மைனஸ் ரெண்டு. பாருங்கள், ஃபஸ்ட் எடுத்தோன்னே ஸ்கொயர் டேர்ம் எழுதணும், நாலு எக்ஸ் ஸ்கொயர்.
ப்ளஸ் அடுத்தது பவரில் இருக்க ஒன்று எழுதணும். பாருங்கள், நாலு எக்ஸ், இது ஸ்கொயர் டேர்மு, இது பவரில் இருக்க ஒன்று இருக்கதா அர்த்தம், அதனால் நாலு எக்ஸ் எழுதிட்டேன். அடுத்தது கான்ஸ்டன்ட் டேர்ம், ப்ளஸ் ஒன்று மைனஸ் ரெண்டு மைனஸ் ஒன்றுங்களா, குறி மாறி இருந்தால் கழிப்போம், பெரிய எண் குறியை போடுவோம். மைனஸ் ரெண்டு ப்ளஸ் ஒன்றா மைனஸ் ஒன்று. இதுதாங்க ஜி சேர்ப்பு எஃப். இது கண்டுபிடிச்சிட்டோமா? இப்போ நம்ம எஃப் சேர்ப்பு ஜியும் சி சேர்ப்பு எஃப்பும் சமமாக இருக்கா அப்படின்னா சமம் இல்லை. அந்த கண்டிஷன் நம்ம சொல்ல போகிறோம். அவ்வளோதாங்க.